ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு நிறைய மொட்டுக்கள் வர லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரோஜா செடி பார்க்கலாம் பாருங்கள். நிறைய மொட்டு வந்திருக்கு. ரொம்ப குட்டி குட்டியாகவே அங்கங்கேயே மொட்டு போட்டுச்சு பாருங்கள். இந்த இடத்துலலாம் எல்லா இடத்துலையும் மொட்டு இருக்குது. இது போல் நிறைய மொட்டு தளிர் வரணுன்னாக்கா டீ தூள் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணால் நல்லா இந்த மாதிரி நிறைய தளிர் போடும், மொட்டுக்களும் பெருசாகும்ட்டு பாருங்கள். இது வந்து டீ வேஸ்ட்டு. டீ வேஸ்ட்டு எப்படி நம்ம ரோஜா செடிக்கு சேர்க்கணுன்னாக்கா சில டைமில் மேல் பாகத்துலேயும் போட்டு வச்சிடலாம் சாயில்குள்ளேன்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் சரியாக செடி சரியில்லை, நான் குச்சியாக நிற்கிது என் செடின்னா கூட நீங்கள் இப்படி போடலாம். பாருங்கள், இது வந்து டென் டேஸ் காய்கறி வேஸ்ட்டு, அரிசி கவுன தண்ணி, மோ மோர், இந்த எல்லாமே சேர்த்து டென் டேஸ் கழித்த தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி புளிக்கணும். நீங்கள் டென் டேஸு டுவெண்ட்டி டேஸ் ஆனால் கூட பரவாயில்ல, புளித்த வாட்ரு வந்து நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு கூட செடிக்கு சேர்க்கலாம். அப்போ தான் செடி நல்லா வளரும். ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, எந்த செடியாக இருந்தாலும் நல்லா புளிக்க வச்சுட்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்லா வரும். பிளான்ட்டு கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் க்ரீன் கலரில். இப்போது நம்ம வந்து எந்த அளவுக்கு சேர்க்கணுன்னாக்கா பாருங்கள், இது வந்து நாலு கிளாஸ் பிளெயின் வாட்ரு விட்டுருக்கேன். இந்த புளிச்ச தண்ணி வந்து அதாவது நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்க்கணும், ஏன்னா நம்ம ரொம்ப நாள் புளிக்க வச்சுருக்குறோம். அதுக்காக நாலு கிளாஸ் வாட்டருக்கு வந்து கால் கிளாஸ் இந்த புளிச்ச தண்ணி நம்ம தண்ணிக்குள்ளே சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. நிறையவும் சேர்க்கக்கூடாது. இந்த எந்த அளவுக்கு புளிக்குதோ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் அவ்வளோ நல்லது. நீங்கள் ரைஸ் வாட்டர் மட்டுமே டென் டேஸ் வச்சுருந்து கூட கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து காய்கறி வேஸ்ட்டு, தயிர், அந்த மாதிரி ரைஸ் வாட்டர் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். இதில் ரொம்ப நாள் ஊறினா கூட ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு. இந்த பிளான்ட்டுக்கு வந்து நிறைய போட்டு இந்த மாதிரியெல்லாம் நல்லா வளருது. அதுக்காக தான் சொல்கிறேன். நான் இப்போ வேறு செடிக்கு போட்டு காட்டுறேன் எப்படி போடணும்னு சொல்லிட்டு. டீ தூள் இந்த ரோஸ் பிளான்ட்டில் நான் போட்டு காமிக்கிறேன் டீ தூள் எப்படி போடணும்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம மேல் சாயிலுக்கு போட்டு வைக்கணும்னு சொன்னேன். சப்போஸ் இன்னும் டீ தூள் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ரோஜா செடிக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது சீக்கிரமாக செடி ஏற்றுக்கிட்டு பூக்கள்லாம் கூட நல்லா பெருசாக வரும், மொட்டெல்லாம் பெருசாகும். பாருங்கள், இந்த மாதிரி தண்டுக்கிட்ட தான் இந்த டீ தூள்லாம் நீங்கள் தண்டுக்கிட்டே போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் கொஞ்சம் காய வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப புழு வச்சு அப்படியெல்லாம் தண்டுக்கிட்ட போடக்கூடாது. இப்போ இந்த டீ தூள் போடலாம். இப்போ இந்த டீ தூள் வந்து தண்டுக்கிட்ட இப்படி சைடில் சுற்றி போட்டுக்கணும். பாருங்கள், கிட்டே போட்டுக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அந்த தண்டு சுற்றி பரவுற மாதிரி போட்டுக்கிட்டு இப்படி சாயில் மூடி வச்சிடணும்.
இது ஏற்கனவே வாழைப்பழம் தோல்லாம் நான் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வாழைப்பழம் தோலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கணும். ஏற்கனவே வச்சது இது. இது போல் கவர் பண்ணிவிட்டு சைடில் இப்போ இந்த புளிச்ச தண்ணி நம்ம செடி ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி டீ தூள் வந்து உள் பக்கத்தில் இது போல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த புளிச்ச தண்ணி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக தளிர் வரும், நிறைய மொட்டு வைக்கும், மொட்டுக்கள் கூட பெருசாகும் ரோஜா செடியில். இதுக்கு எந்த அளவுக்கு இந்த புளிச்ச தண்ணி ஊற்றணுன்னா நீங்கள் பாட் பொறுத்து ஊற்றிக்கலாம். இது ரொம்ப பெரிய பாட்டு, அதனால அரை ஜக் அளவுக்கு நான் கொடுக்குறேன். இல்லை நாலு கிளாஸ் அளவுக்கு பிடிக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.